நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அம்மு சொன்னா கேளு, ஒழுங்கா கதவை திற.
அது நான் கதவை திறக்க மாட்டேன். கதவை திறந்தா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியும். நான் கதவை திறக்க மாட்டேன்.
அம்மு, இப்ப நம்ம விளாண்டுட்டு இருக்க சவுண்டு கேட்டே யாராவது வந்துட போறாங்க. கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல இப்படி ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருந்தா என்னடி பண்றது? கதவை திறடி.
நான் சொல்றேன்ல, நீ பேசுறதும் சரியில்லை பார்க்கறதும் சரியில்லைன்னு நான் வர மாட்டேன். நான் உள்ளதா இருப்பேன்.
நீ கதவை திறக்கிறியா இல்ல நான் உடச்சுக்கிட்டு உள்ள வரட்டா?
ஓ அப்படியா, உடச்சிக்கிட்டு உள்ள வந்துடுவீங்களா? சரி, வர முடிஞ்சா வாங்க பார்க்கலாம்.
ம் வேண்டாம், என்னைய பகச்சிக்காத, அப்புறம் நீ ரொம்பவே வருத்தப்படுவ.
இல்லை, நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். முடிஞ்சா உடச்சிக்கிட்டு உள்ள வாங்க. உங்களால் முடியாது, அதனால தான் இப்படி சொல்றீங்க.
அம்மு என்ன சவாலா? அதுவும் எனக்கிட்டே வா. என்னை பத்தி உனக்கு தெரியும், தெரிஞ்சு என்கிட்டே சவால் விடுறியா? ஏய், நான் சொன்னா சொன்னபடி செஞ்சிருவேன். அப்புறம் கதவை உடச்சுக்கிட்டு தான் உள்ள வருவேன், பாத்துக்கோ.
அதான் நானும் சொல்றேன், உங்களுக்கு வாய்ச்ச விடால் மட்டும்தான். முடிஞ்சா உடச்சிக்கிட்டு உள்ள வாங்களே, நான் திறக்க மாட்டேன்.
அப்புறம் உன் விருப்பம். நான் கதவை உடச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க கூடாது, சரியா? நான் கதவை உடைச்சதுக்கு அப்புறம் காலையில உங்க அப்பா வந்து பார்த்துட்டு அவருக்கு தான் செலவு. இதெல்லாம் தேவையா? ஒழுங்கா கதவை தர, இல்லைன்னா கண்டிப்பா உடைக்கிறது தான்.
போதும் போதும், உங்களுக்கு வாய் மட்டும்தான். முடிஞ்சா உடச்சிக்கிட்டு உள்ள வாங்களே, உங்களால உடைக்க முடியாது, அதனால தான் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
என்னால உடைக்க முடியாது நான் சொல்றேன், இப்ப பாரு.
ஐயோ, என்ன இவர் உண்மையுமே கதவை உடைக்கிறாரு? நான் சும்மா தான் சொல்றாருன்னு நினைச்சேன். இவர் உண்மையுமே கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துடுவார் போல இருக்கே. ஏங்க, நான் சும்மா தாங்க சொன்னேன், நீங்க கதவெல்லாம் உடைச்சிடாதீங்க, அப்புறம் எங்க அம்மா வந்து என்னை கொன்னுடும்.
இப்ப நீ தானே சொன்ன நான் வாய் வார்த்தையா மட்டும் தான் பேசுறேன்னு. அப்புறம் கதவை உடைக்கலன்னா எனக்கு அசிங்கம் இல்லையா? கண்டிப்பா இன்னைக்கு கதவை உடைக்கிறது தான்.
ஐயோ வேண்டாங்க, கதவெல்லாம் உடைக்காதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அம்மா வந்தால் என்னை கொன்னே போடும். அப்பாவுக்கு தெரிஞ்சால் அதுக்கு மேலே பிரச்சனையாயிரும். வேண்டாங்க, விட்டுருங்கங்க.
அதெல்லாம் முடியாது. எனக்கிட்ட நீ சவால் விட்டுட்டல, கண்டிப்பா நீ கதவை உடைக்கிறதா. கதவை உடைச்சிட்டு உள்ள வந்து அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
இவர் சொல்றதை பார்த்தா கண்டிப்பாக எனக்கு கதவை உடைக்காம வீட்டுக்கு போக மாட்டார் போல இருக்கே. சரி, அவர் உடைச்சிட்டு உள்ள வரதுக்குள்ளேயே நம்மளே கதவை திறந்துடலாம்.
ஏய்.
மழையாய் வந்த ஜன்னல் நுழைந்தாய், தூறல் துளியாய் என் மேல் விழுந்தாய்.
காற்றின் விரலாய் வந்து தீண்ட தவித்தாய், கொஞ்சம் அழகால் கொல்ல துடித்தாய்.
ஒரு நொடி என்னை அணைத்தாய், மதுக்கடல் அதில் மிதந்தேன், மறுநொடி இதழ் பதித்தாய், வானில் நான் பறந்தேன். என்ன ரெண்டு பேரும் இங்கிட்டு தான் கத்துற மாதிரி சவுண்ட் கேட்டுச்சு, ஆளே காணும்.
நான் பார்க்கறது என்ன கனவா நிஜமா? ஐயோ கிள்ளி பாப்போம். ஐயோ வலிக்குது, இது நிஜம்தான். என்ன பண்றாங்க இவங்க? சரி ஓகே, லவ் பண்றவங்க தானே, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. இவங்க இங்கே இருக்கும்போது நம்ம சக்தியை வீட்டை விட்டு வெளில போக சொல்லிடலாம். அப்புறம் வந்து இவங்களை பார்த்துக்கலாம். ஐயோ பார்த்தா எனக்கே வெக்க வெக்கமா வருதே. இதுக்கு மேலே இங்கெல்லாம் நிற்க கூடாதுப்பா, இடத்த காலி பண்ணிடுவோம். ஏங்க அதான் கதவை திறந்துட்டேன்ல, தெரியாம மேல வந்து விழுந்துட்டீங்க, எந்திரிக்கலாம்ல?
தெரியாம வந்து விழுந்தனா? நான் தெரிஞ்சேதான் வந்து விழுந்தேன்.
இது தெரிஞ்சுதான் வந்து விழுந்தீங்களா?
ஆமா தெரிஞ்சேதான் வந்து விழுந்தேன். இல்லைன்னா உன் மேல இப்படி படுத்திருக்க முடியுமா? இல்ல நீ படுக்க தான் விடுவியா? ஆனா எப்பவும் நான் சொல்லுவேன்ல, நீ அழகா இருக்க அழகா இருக்கேன்னு. அப்ப விட இப்ப சூப்பரா இருக்க தெரியுமா?
ஆமா ஆமா, சூப்பரா இருக்கும் தான் உங்களுக்கு. ஏன்னா ஏன் மேல நீங்க படுத்திருக்கீங்க, அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சூப்பரா தான் இருக்கும்.
பைத்தியம், உன் மேல படுத்திருக்கதா சூப்பரா இருக்குன்னு சொன்னேன். நான் உன்னைய தாண்டி சூப்பரா இருக்கேன்னு சொன்னேன்.
ஏய் பொறுக்கி, போதும், நீ முதல்ல எந்திரி.
சும்மா சும்மா பாக்காதங்கிற, தொடாதங்கிற, எந்திரிங்கிற, உனக்கு வேலையே இல்லையடி. லவ் பண்ணும்போது இதெல்லாம் ரொமான்ஸ் பண்ணிக்கணும்டி.
ஓ சார், இப்பவே இதெல்லாம் பண்ணிட்டீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் லவ் பண்ணும்போதே பண்ணாதாண்டி நல்லா இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் இதோட முக்கியமான வேலையெல்லாம் உனக்கு கொடுப்பேன். அந்த வேலையை பார்க்கணுமா இல்லையா?
போதும், உன் புத்தி எங்க போகுதுன்னு எனக்கு தெரியுது. முதல்ல எந்திரி, யாராவது வந்துட போறாங்க, டோர் வேற ஓப்பன்ல இருக்கு.
சரி ஓகே எந்திரிக்கிறேன். ஆனா ஹாலில் வச்சு கேட்டேனே, ஒரு முத்தா கொடுக்குறியா இல்லையா?
நான் தர மாட்டேன்.
ஓகே நீ தரல என்ன, நான் தரேன்.
ஏய் சிவா வேணாண்டா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, வேண்டாம்.
ஏய் என்னடி, ஒரே ஒரு முத்தம் தானே, அதுக்கே இப்படி வெக்கப்படுற? இப்படி சும்மா சும்மா வெக்கப்பட்டுட்டு தாண்டி ஒரு முத்தம் கூட கொடுக்க மாட்டேற. என்னானாலும் சரி, இன்னைக்கு நம்ம இந்த முத்தத்தை கொடுக்காம போக மாட்டேன்.
ஐயோ சொன்னா கேளு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
வச்சு முத்தம் கேட்டதுக்கு தானடி ரூம்குள்ள ஓடியாந்துட்ட. இப்ப என்ன பண்ணுவ? இப்ப நான் உனக்கு மேல, நீ எனக்கு கீழே. என்னானாலும் சரி, இன்னைக்கு நான் முத்தம் கொடுக்காம போக போறது இல்லை. இனிமே உன்கிட்ட பெர்மிஷன் கிடையாது, டைரக்டா ஆக்ஷன் தான். இப்ப பாரு.
வாய மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு போட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்தில கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல. அடியும் போல சிவப்பு இல்ல, கணுக்கால் கூட கருப்பு இல்ல. நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பு செய்ய வேண்டும் பாக்கியமே.
போடா.
அம்மு நீ ரொம்ப தாண்டி பண்ற. ஒரே ஒரு முத்தம் தானே கொடுத்தேன், அதுக்கே இவ்வளோ பிகு பண்ற?
சீ போடா, உனக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு.
ஐயோ ரொம்ப தான். முன்ன பின்ன எனக்கு நீ முத்தமே கொடுத்தது இல்லை பாரு. நம்ம அவுட்டிங் போனப்ப நீ தானடி எனக்கு முத்தம் கொடுத்த.
ம் என்ன சிவா சார், எப்ப பார்த்தாலும் எங்க வீட்லயே தான் இருக்கிறீங்க? திருவிழாவுக்கு தானே வந்திருக்கீங்க, எனி டைம் எங்க வீட்லயே இருக்கீங்க?
ஏ ஆர்த்தி, நீ எப்ப வந்த?
சார் அதை நான் கேட்கணும், நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு தானே போனீங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து ஆ, ஆ சோனி தனியா போகணும்னு சொல்லி துணைக்கு கூப்பிட்டாளா, அதனாலதான் வந்தேன்.
ஏங்க என்ன எதுக்கு இவங்க கோத்து விட்றீங்க?
திடீர்னு என்ன பொய் சொல்றதுனே தெரியலடி, அதான் உன்னை சொல்லிட்டேன். நீ ஏதாவது சொல்லி சமாளிடி, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
பொய் சொல்கிறத நான் பெரிய டிகிரி வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க. ஐயோ, நான் என்ன சொன்னாலுமே அவன் நம்ப மாட்டான்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஏதாவது சொல்லி சமாளி.
சோனிக்கு தனியாக வந்தீங்களா? அப்படியா, சரி ஓகே. ஏம்மா சோனி, நீ எதுக்குமா இங்கே வந்த? கோயில் திருவிழாக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். ஆமாம் ஆர்த்தி, கோயில் திருவிழாக்கு தான் போனேன். ஆனால் அங்கே போனாக்கில் நீ மட்டும் தனியாக இருக்கிறத நினச்சேனா, சரி தனியாக விட்டுட்டு வந்துட்டோமேனு ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. அதான் உனக்கு துணையாக வரலாமேன்னு வந்தேன். அப்போம்போது இவங்க வழியில் வந்தாங்களா, சரி தனியாக வரமேன்னு அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன். ஏங்கப்பா, என் தங்கச்சிக்கு என்ன ஒரு பாசம் என் மேலே, ரொம்ப தாண்டி. இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியலையா? எனக்காக நீங்கள் ரெண்டு பேரும் வந்தீங்க, இதை நான் நம்பணும். அதான் தெரியுதுல நாங்கள் உனக்காக வரலன்னு, அப்புறம் எதுக்கு கேள்வி மேலே கேள்வியை கேட்டுட்டு இருக்க? சரி அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு கதவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டே இருக்கிற? யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஓ, கதவு ஓப்பனில் தான் இருந்துச்சா? எனக்கு தெரியல சோனி, சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. பைத்தியம், கதவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இது மாதிரி தனியாலாம் வீட்டில் இருக்காத, யாராவது வந்துருவாங்க சரியா? எப்போவுமே தனியாக இருக்கும்போது கதவெல்லாம் நல்லா லாக் பண்ணிக்க. சரி சரி, இனிமேல் லாக் பண்ணிக்கிறேன். என்ன ரெண்டு பேரும் ரொமான்ஸ்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்களா? சார் கிளம்புவீங்களா மாட்டீங்களா?
அம்மா தாயே, என்னைய ஆள விடு, நான் போறேன்ப்பா.
சரி, உன் ஆள் ரொம்ப தான் வைக்கப்படுறாரு. என்ன ஒரே ரொமான்ஸ் தான் போல இருக்கே. ஆர்த்தி சும்மா இருடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். ஓ அப்படியா, நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததை தான் நான் பார்த்தேனே. என்னது பாத்தியா? என்ன ஆர்த்தி சொல்கிற? ரொம்ப நடிக்காதடி, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கையில தான் நான் உள்ளே வந்தேன். சரி உங்கள் ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், எதுக்கு அந்த பாவம் நமக்குன்னு நான் வெளில போயிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்தேன். லூஸு, வந்து பார்த்துட்டு தான் வெளில போனியா? நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, கதவை ஓப்பன் பண்ணேன், தெரியாமல் மேலே வந்து விழுந்துட்டாங்க, அதான் வேற எதுவும் இல்லை. அப்படியா, சரி சரி, நான் நம்பிட்டேன் நம்பிட்டேன். நம்பினாலும் அதான், நம்பலாட்டியும் அதான், தெரியாம தான் வந்து மேலே விழுந்தாங்க. ஓகே ஓகே, நம்புறேன் நம்புறேன். அம்மாவும் அப்பாவும் சொல்கிறத பார்த்தா நமக்கு சீக்கிரமே மேரேஜ் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஐயோ, இப்போ நம்ம லவ் பண்ணுறதை எப்படி அம்மா அப்பாட்ட சொல்கிறது? சொன்னாலும் ஏற்றுப்பாங்களான்னு தெரியல, பயமாகவும் இருக்கு. ஐயோ, இவங்கள்ட்ட சொல்லலாம்னு பார்த்தா ரெண்டு நாளாக இவங்களை நம்ம பார்க்கவே முடியல, எங்கே தான் போனாங்கன்னே தெரியல. ஏற்கனவே இந்த மேரேஜ் விஷயம் பேசினதுலேருந்து நான் டல்லாக இருக்கேன்னு அம்மா கண்டுபிடிச்சிருச்சு. இதை பற்றி கண்டிப்பாக அப்பாட்ட பேசும். யாருன்னு வேற தெரியல, பொண்ணு கேட்டு வந்தது தெரிஞ்சிருந்தா கூட சரி அவங்கள்ட்ட போய் ஏதாவது பேசலாம். யாருன்னே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் கண்டிப்பாக அம்மா விட மனசு இல்லாமல் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடும். ஐயோ, இந்த கிறுக்கன் வேற எங்கே போய் தொலைஞ்சானே தெரியல. மற்ற நாளெல்லாம் நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்போம், இன்னைக்கு என்னன்னா ஆளே காணும். அட்லீஸ்ட் இந்நேரம் நம்ம வீட்டில் தான் இருக்கேன்னு தெரிஞ்சு வந்திருக்க கூடாது.
என்னது கிறுக்கேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை நம்மளதான் கிறுக்கேன்னு சொல்றாளோ? இருக்கலாம், நம்மளதான் சொல்லுவா. நம்ம தான் அவளை ரெண்டு நாளா பார்க்க வரல, அப்ப கண்டிப்பா நம்மளதான் சொல்லுவா.
ஐயோ கடவுளே, இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. திடீர்னு அம்மா மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுச்சுன்னா என்ன பண்றது? படிக்கிறேன்னு கூட நினைக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கணும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் போட்டு படுத்துறாங்க. எல்லாம் ஏன் தப்பு தான். ஏன் தான் இந்த லவ் லவ் பண்ணி தொலைச்சேனோ, அதனால தானே இப்படி பயப்பட வேண்டியதா இருக்கு. லவ் பண்ணாம இருந்தா அவங்க எந்த பையனை சொல்றாங்களோ அவங்க மேரேஜ் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம்ல.
ஓ, அப்ப மேடம் வீட்டுல சொல்ற பையனை கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஏங்க நீங்க எப்போ வந்தீங்க?
எப்ப வந்தீங்கன்னு கேக்குறியா இல்ல எதுக்கு வந்தேன்னு கேக்குறியா? ஒழுங்கா வெளியில வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஐயோ எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குது? கடவுளே, ஏன்டா என்னை இப்படி சோதிக்கிற? நான் என்ன பேசினதை கேட்டு என்ன தப்பா நினைச்சுக்கிட்டாங்கன்னு தெரியலையே. என்ன சொல்லி என்ன சமாளிப்பேன்? ஐயோ இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேறயா? ஏற்கனவே வீட்டில் நடக்கிற பிரச்சனையே எப்படி சொல்ல போறேன்னு தெரியாம இருந்தேன். பத்தாதுக்கு இவங்க வேற நான் பேசினதை கேட்டு தப்பா நினைச்சிட்டு போறாங்க. என்ன பண்றது? எல்லாம் என் தலை எழுத்து.
நான் தான் அவளை உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அவளுக்கு என் மேல லவ்வே இல்லை. இருந்திருந்தா இப்படி பேசுவாளா? என்னை லவ் பண்றதுனாலதான் அவளுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கு மேரேஜ்க்கு. இல்லைன்னா வீட்டுல சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா இருப்பா. நீ பிடிக்கலன்னா டைரக்டா சொல்லியிருக்கலாம்ல. நான் லவ் சொல்லும் போதே அப்பவே சொல்லியிருந்தா எனக்கும் பிரச்சனை கிடையாது. நான் பாட்டுக்கும் அமைதியா ஒதுங்கி போயிருந்திருப்பேன். அதை விட்டுட்டு எனக்கும் உங்களை பிடிச்சிருக்குன்னு ஏன் சொல்லணும்? அன்னைக்கு மட்டும் அவ அப்படி சொல்லாம இருந்தா நான் ஏன் இவ்வளவு லவ் பண்ணிட்டு இருக்க போறேன்?
பிரதீப்
வாங்க மேடம் வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன ரூம்ல இருந்து இங்க வர்றதுக்கா இவ்வளவு நேரம்?
இல்ல, சுத்தி மட்டும் யாரும் இருக்காங்களா என்னன்னு பார்த்துட்டு வந்தேன்.
ஆமா சரிதான் சரிதான். சுத்தி முத்தம் ஆளுங்கெல்லாம் இருக்காங்களா என்னன்னு பாத்துக்கிறது நல்லதுதான். இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறத நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவங்கள்ட்ட சொல்லிருவாங்கல்ல.
பிரதீப் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு ஏன் இப்படி பேசிட்டு இருக்க?
இதுக்கு மேல என்ன ஆகணும் என்ன ஆகணும்னு ஆசைப்படுற நீ? எனக்கு ஒன்னும் புரியல. நீ ரூம்ல பேசிக்கிட்டு இருந்ததை நான் நல்லா கேட்டுட்டேன். இதுக்கப்புறம் என்ன ஆகணும் நீ ஏன் சொல்லு.
என்ன நான் ரூம்ல பேசிக்கிட்டு இருந்தேன்? என் நிலைமையை நினைச்சு நான் புலம்பிக்கிட்டு இருந்தேன். என்ன நான் ரூம்ல பேசினேன்? அப்படி என்ன தப்பா பேசிட்டேன் நீயே சொல்லு.
ஆமா, நீ ஒண்ணுமே தப்பா பேசல. அதான் நான் கேட்டேனே, என்னை மட்டும் நீ லவ் பண்ணாம இருந்திருந்தா உங்க அம்மா அப்பா சொல்ற பையனை கட்டிட்டு நிம்மதியா இருந்திருப்பேன்னு சொன்னல. நானும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு காலை சுத்தி இருந்துகிட்டு இருக்கேன். நான் வந்து உன்கிட்ட லவ் சொல்லும் போதே நீ வேணாம்னு சொல்லியிருந்தேன்னா நான் அமைதியா இருந்திருப்பேன்ல.
பிரதீப், நான் பேசினதை நீ முழுசா கேட்காம பாதியில கேட்டுட்டு வந்து இப்படி உளறிக்கிட்டு இருக்க. நான் என்ன பேசிட்டு இருந்தேன்னு முதல்ல நீ முழுசா கேட்டிருந்தா உனக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப ஏன் இப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? முதல்ல நான் சொல்றதை கேளு.
ஆமா, நான் லூசா இருக்கிறதுனால தானே உன்னை லவ் பண்றேன். நான் மட்டும் தெளிவா இருந்தா உன்னை ஏன் லவ் பண்ணிருக்க போறேன்?
பிரதீப், நீ எதையும் முழுசா தெரிஞ்சுக்காம வார்த்தை விட்டுட்டு இருக்க. முதல்ல நான் சொல்றதை கேளு.
இதுக்கு மேல நான் என்ன சுவாமி கேட்கணும்? நானா வார்த்தையை விட்டுட்டு இருக்கேன். நீ ரூம்ல அந்த மாதிரி வார்த்தையை சொல்லாம இருந்திருந்தா நான் ஏன் இப்ப இப்படி சொல்ல போறேன்?
ஐயோ கடவுளே, இப்பவுமே நீ என்னோட சண்டை போட நினைக்கிறிய தவிர நான் என்ன சொல்ல வரேன்னு நீ கேட்கவே மாட்டிய பிரதீப். ஏன் பிரதீப் இப்படி பண்ற? நீ ஃபர்ஸ்ட்லாம் இப்படி இல்லை, இப்ப மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிற?
எப்படி நடந்துக்கிறாங்க? என்ன என்னை பைத்தியம்னு சொல்லாம சொல்றியா? நீ சொல்றது சரிதான். உன்னை லவ் பண்றதுக்கு முன்னாடி வரையும் நல்லா தான் இருந்தேன். உன்னை எப்ப லவ் பண்ண ஆரம்பிச்சாலும் அப்பையில இருந்து பைத்தியமா தான் இருக்கேன். எல்லாம் ஏன் தப்பு தான், எல்லாமே ஏன் தப்பு தான். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனாலும் உன்னை பார்க்க வந்தேன் பாத்தியா, என்னையே சொல்லணும். அவங்கள விட நீ தான் முக்கியம்னு உன்னை இவ்வளவு தூரம் பார்க்க வந்தேன்ல. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். போ, போயிட்டு உங்க அம்மா அப்பா சொல்ற பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இரு. எனக்கு தான் பைத்தியம், இப்படிதான் நான் பேசிட்டு இருப்பேன். நீ போ போ.
லூசாடா நீ, நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேட்காம நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்க. எதா இருந்தாலும் கேட்டாதானடா புரியும். நீ ஏன் ஒண்ணு நினைச்சிட்டு நீ ஏன் ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தா எப்படிடா புரியும்?
ஏய் என்னடி அதுக்கு நீ இப்படியே அடிப்ப? செம்மையா வலிக்குதுடி.
அப்புறம் என்ன, வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றதை முழுசா கேட்காம நீ பாட்டுக்கு என்னென்னமோ உளறிக்கிட்டே இருக்க. சரி ஓகே, எங்க அம்மா அப்பா சொல்ற பையனே போய் நான் கல்யாணம் பண்ணிக்கவா? உனக்கு ஓகே தானே? சரி விடு, நான் காலையில போய் எங்க அம்மாவோட சொல்லிடுறேன், எனக்கு நீங்க சொல்ற பையன் ஓகே, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. ஓகே தானே உனக்கும்?
ஏய் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிடாதடி, கண்டிப்பா உனக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
கையை எடுடா, கையை எடுன்னு சொன்னேன்.
சாரி சுவாமி, நீ என் மேல எவ்வளவு கோவமா இருக்கேன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் நீ அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, அதான் ஏதோ சொல்லிட்டேன். சாரி.
இப்ப நான் சொன்ன ஒரு வார்த்தை உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லி என்னை கஷ்டப்படுத்தணும்னு இருக்கிற எல்லா வார்த்தையும் சொல்லிட்டேன், அப்படிதானே?
இல்லடி அது வந்து
போதும் பிரதீப், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். எங்க அம்மா அப்பா சொல்ற பையனை கல்யாணம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டிருந்தா நான் ஏன் உன்னையும் லவ் பண்ண போறேன்? இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க போறேன். பைத்தியமா நீ? எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை முழுசா கேளு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் சொல்லு, சரியா? அதை விட்டுட்டு நீ காட்டு கத்த கத்துனா எல்லாம் சரியாயிடுமா?
சாரிடி, நான் வேணும்னு எந்த வார்த்தையும் சொல்லலடி, ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன். சாரிடி.
ரெண்டு நாள் முன்னாடி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க என்னை பொண்ணு கேட்டு வந்தாங்களாம். ஆனா அம்மாவும் அப்பாவும் பொண்ணு இப்ப படிக்கணும், அதனால இப்ப மேரேஜ் பண்ணல அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம். ஆனா அவங்கள அனுப்பி விட்டுட்டு இது மாதிரி சம்மந்தம் கிடைக்காது, இந்த சம்மந்தத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க பிரதீப். அதை நான் கேட்டுட்டு இருந்தேன். அம்மாவும் அப்பாவும் எனக்கு கல்யாணம் பண்றதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க பிரதீப். எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. அதை நினைச்சுதான் நான் புலம்பிட்டு இருந்தேன். நீ என்னன்னா ஏதேதோ பேசிட்ட.
சாரிடி, நான் என்ன வேணும்னா பேசுனேன்? நீ சொன்னது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, அதனாலதான் அப்படி பேசினேன். சரி விடு, உனக்கு இப்ப என்ன கல்யாணம் உடனேவா பண்ணிட்டாங்க? அப்படியே கல்யாணம் பண்ற மாதிரி ஏதாவது பேச்சு எடுத்தாங்கன்னா மறுபடியும் நீ என்கிட்ட வந்து சொல்லு, நான் எங்க அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுல பேச சொல்றேன்.
எனக்கு பயமா இருக்கு பிரதீப். உங்க அம்மா அப்பா வந்து கேட்டும் எங்க அம்மா அப்பா நம்ம மேரேஜ்க்கு ஓகே சொல்லலைன்னா?
கவலைப்படாத, கண்டிப்பா ஓகே சொல்லுவாங்க, நான் ஓகே சொல்ல வைக்கிறேன். உங்க அம்மா அப்பா சம்மதம் இல்லாம நம்ம மேரேஜ் நடக்காது, சரியா?
சாரி பிரதீப், நானும் கோவத்துல உன்னை ரொம்பவே திட்டிட்டேன். என்ன பண்றது, நீ பேசுறது அப்படி. உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியுமா? இன்னொரு பையனை போய் மேரேஜ் பண்ணிக்கன்னு சொல்ற. என் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ பிரதீப்.
சாரிடி, நானும் அவசரப்பட்டு ரொம்பவே பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
பரவாயில்ல, சாரிலாம் ஒண்ணு வேண்டாம். நான் அடிச்சது உனக்கு ரொம்ப வலிச்சிருக்கும்ல?
இல்லடி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வலிக்கலாம் இல்ல.
பொய் சொல்லாதடா, என் கையே அப்படி வலிச்சிச்சு, உனக்கு வலிக்காம இருந்திருக்கும். எல்லாம் உன்னாலதான். நீ மட்டும் என்னை கோவப்படுத்தாம இருந்தா நான் ஏன் உன்னை அடிக்க போறேன்?
சரி விடு, அதான் முடிஞ்சிருச்சுல. திரும்ப திரும்ப அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், சரியா? எதுக்கா இருந்தாலும் ஃபீல் பண்ணாத first.
Love you Pradeep.
Love you too D பொண்டாட்டி.
காற்றிலே வார்த்தைகள் சேரும் முன் சேர்ந்ததே இதயம் அன்றோ எதனாலே இன்று வாசம் வீசும் பூக்களும் சொல்லுவே நாம் நடந்தே கடந்த சாலைகளை.
மாய
அண்ணி. சொல்லு லட்சுமி. நீ உங்களை நான் எங்கெல்லாம் தேடுறது, நீங்க என்னென்ன இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க? தேர் இழுத்து வரப்போது நம்ம ஆராத்தி கொண்டாடுக்க வேண்டாம், இங்க வந்து நின்று என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லட்சுமி சொல்றேன், சாமி தேரை கொண்டு வந்துட்டாங்களா? இவ்வளவு நேரம் நான் கோயிலுக்குள்ள இருந்துட்டு தான் அண்ணி வரேன். சாமிக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு. சாமியை தேருக்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. தேர்ல வச்சு பூஜை பண்ணுவாங்கல்ல, அதை முடிச்சாக்குல தேர் இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க நம்ம போய் பந்தல்ல விளக்கெல்லாம் ஏத்துறோம்ல, போய் ஏத்துவோம். பந்தல்ல என் தங்கச்சி, அக்கா, நீங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் சொன்னா தானே அவங்க விளக்கு ஏற்றுவாங்க. கோயிலில் கூட்டமாக இருக்கும், ஃபோனை தொலைச்சி போடுவேனே, ஃபோனையும் வீட்டில் போட்டு வந்துட்டேன். இல்லைன்னா ஃபோன் பண்ணியாச்சுன்னு சொல்லலாம். இந்த பிள்ளைகளெல்லாம் டான்ஸை பார்த்துட்டு இந்த இடத்த விட்டு நகர மாட்டுது. வாங்க பிள்ளைகளை பந்தலுக்கு போகணும்னா நீங்கள் போங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல லட்சுமி. பொம்பளை பிள்ளைகள வேற போயிடுச்சுங்க, தனியாக விட்டுட்டு எப்படி போகிறது சொல்லு? பார்க்கட்ட நீ, அது என்ன வருஷம் பூரா பார்க்குதுங்க? வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் பார்க்குதுங்க. பார்த்துட்டு போதுங்க விடுங்க. அதுவும் உங்க அக்கா பிள்ளைகள்லாம் அதெல்லாம் பார்த்துருக்காதுங்க, பார்த்துட்டு போதுங்க விடுங்க. இப்போ என்ன இதுகளுக்கு துணையா ஆள் வேணும் அதானே? ஆமா லட்சுமி, ஆம்பளை பிள்ளைகளா இருந்தா கூட சரின்னு அவுத்து விட்ட மாதிரி விட்டுறலாம். இது பொம்பளை பிள்ளைகளாச்சு, ஏதாவது பிரச்சனை எதுவும் வந்துருச்சுன்னா அது வேற, அவங்க அப்பா என்னை கொன்னுருவாரு. இப்போ என்ன நீ, இவங்களுக்கு துணையா இங்க ஒரு ஆள் இருக்கணும் அதானே? அருள் இங்க நின்று தான் டான்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கான். இருங்க, நான் போய் அவனை பார்த்து கூட்டிட்டு வரேன். ம் சரி லட்சுமி, நீ போய் கூட்டிட்டு வா. அது வரையும் இந்த பிள்ளைகளுக்கு பக்கத்துல நான் இருக்கேன்.
எங்கடா மத்தவங்க எல்லாம் காணா, நீ மட்டும் நின்னுட்டு இருக்க? நீங்க எல்லாரும் ஸ்டேஜ் பக்கத்துல போய் பார்க்கணும்னு நின்று பாத்துக்கிட்டு இருக்கீங்கடா. நான் மட்டும் ஸ்டேஜ் பக்கத்துல போய் நிக்கிறத பார்த்துச்சு எங்க அம்மா என்னை விளக்க மாத்திரையே துரத்தி துரத்தி அடிக்கும். இது எனக்கு தேவையா? அதனாலதான் நான் ஓரமா வந்து நின்னுட்டு இருக்கேன். டேங்கப்பா, எப்பயில இருந்துடா இவ்வளவு நல்ல பிள்ளையான? அட நீ வேற ஏன்டா, நான் ஒன்றும் அவ்வளவு நல்ல பிள்ளையெல்லாம் கிடையாது. போன மாசம் பக்கத்து ஊர் திருவிழா நடந்துச்சு. அங்கே டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சிருந்தாங்கன்னு பசங்களோட போயிருந்தேன். ஸ்டேஜ் பக்கத்துல தான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அங்க எங்க மாமங்காரனும் வந்திருப்பான் போல இருக்கு. வந்து எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கிறான். என்ன தெரியுமா சொன்னானா, டான்ஸுக்காரியா அந்த அசிங்கமா ஆடிக்கிட்டு இருக்காளுங்க, அங்க போய் பக்கத்துல நின்று பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எங்க அம்மா சும்மாவா விடும், அன்னையில இருந்து இன்னைக்கு வரையும் பாட்டா பாடிக்கிட்டு இருக்கு. பத்தாததுக்கு வீட்டுல சோறு போட மாட்டேன்னு வேற சொல்லிப்பிடுச்சு. ஐயோ அப்புறம் என்ன, நமக்கு சோறு தான் முக்கியம். அதனால டான்ஸ் ப்ரோக்ராம் சொன்னா கூட அதை காதால கேட்கறது இல்லை, எந்திரிச்சு ஓடி போயிடுறது. அது சரி, நீ இவ்வளவு சொல்றீல்ல, பக்கத்து ஊர் டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு நீ போனா உங்க மாமா வந்து உன்னை பார்த்தாருன்னு சொல்ற, அவர் ஏன்டா அங்க வந்தாரு? ஏ ஆமால, நீ சொல்றது சரிதான். நான் தான் டான்ஸ் ப்ரோக்ராம் பார்க்க அங்க போனேன்னா அவர் எதுக்கு அங்க வரணும்? பையன் மறுபடியும் எங்க வீட்டுக்கு வருவான்ல, வரட்டும், அவனுக்கு இருக்கு. என்னைய மட்டும் எங்க அம்மாட்ட கோத்து விடுறான்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போய் எங்க அத்தைகிட்ட அவனை கோத்து விடுறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
டேய், போன மாசம் நடந்ததுக்கு இந்த மாசம் பழி வாங்க போறியா? என்னைக்கா இருந்தா என்னடா, என்னைய மட்டும் அவன் எப்படி கோத்து விட்டான். இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க அத்தை கிட்ட அவனை கோத்து விட்டு உதவ வாங்க வைக்கல, என் பேர் ஹரி இல்லடா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், காவி வேஷ்டி கோயில் திருவிழா கட்டணும் தானே வாங்கினேன், எங்க காவி வேஷ்டி கட்டாம வேற வேஷ்டி கட்டிட்டு வந்திருக்கிற? அதை கேக்குறியா? நீங்க போட்டு இருக்க சட்டை வேஷ்டி தானே நானும் கட்டியிருந்தேன். எங்க அண்ணன் பார்த்து சிரிச்சான், எங்க அம்மா வேற திட்டுன்னு சொன்னானா, கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, அதனாலதான் மாத்திட்டு வந்துட்டேன். பாவி, காவி வேஷ்டிக்கு கூட வாடா உங்க வீட்டுல திட்டுவாங்க. என்ன எங்க அம்மா பத்தி முழுசா தெரியலன்னு நினைக்கிறேன். நாங்க எதுக்கு ஊர்க்காட்டுக்குள்ள எல்லாமே வெளிநாட்டுக்கு மாட்டி ஓடுறோம்னு நினைக்கிறேன். எங்க அம்மா தொல்லை தாங்க முடியாது, சும்மா நை நைன்னு அறுத்துக்கிட்டே இருக்கும், அதனாலதான். ஏய், உங்க அம்மாவுக்கு நூறு ஆயிடுச்சுடா, அந்த பாரு உங்க அம்மா வருது. என்னடா சொல்ற, எங்க அம்மாவா?
அருளு கொஞ்சம் என் கூட வா.
எங்கம்மா இப்பதானே வந்தோம், அதுக்குள்ள எங்க வான்னு கூப்பிடுற?
எங்கன்னு சொன்னாதான் கூட வருவியா என்ன? வாடா.
ஏய் போடா, உங்க அம்மா கூப்பிட்டுட்டு போதில்ல, அப்புறம் உனக்கும் விளக்கமா தடிதான். இல்ல மாப்பிள்ள, எல்லா அம்மாவும் ஒரே மாதிரி தானே இருப்பாங்க, அதனாலதான் சொன்னேன். உங்க அம்மா மாதிரிலாம் எங்க அம்மா இல்லடா, விளக்க மாத்தலாம் எங்க அம்மா அடிக்காது, சரியா? இரு, போயிட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.
நீ அருளுக்கிட்ட நான் எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டேன், நீங்க வாங்க நம்ம போலாம். சரி லட்சுமி வா போ.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.